அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சமுதாயத்தை சார்ந்த அருமையான சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய மாபெரும் கிருபையினால் பருவமழை ஆரம்பமாகிவிட்டது. இந்த மழைக்காலங்களிலே இடி சப்தமும் மின்னல் வெட்டுகின்ற ஒளியும் அதிகமாக ஏற்படும் என்பதில் எந்த விதமான சந்தேகம் கிடையாது. இடி இடிக்கின்ற பொழுது, மின்னல் வெட்டுகின்ற பொழுது நாம் கடைபிடிக்க வேண்டிய அந்த செயல்களை எல்லாம் நாம் அறிந்து வைத்துக் கொள்வது நம் மீது கடமையாக இருக்கின்றது. இடி ஏன் ஏற்படுகிறது, மின்னல் ஏன் ஏற்படுகிறது என்பதற்கு அறிவியல் நல்லதொரு கருத்தை நமக்கு சொல்லி காட்டுகின்றது. காற்றில் உள்ள மூலக்கூறுகளோடு மேகம் உரசுகின்ற காரணத்தினால்தான் இடிமின்னல் ஏற்படுவதாக விஞ்ஞானிகள் நமக்கு தெளிவாக சொல்லி காட்டுவார்கள். மின்னலும் இடியும் ஒரே நேரத்தில் ஏற்பட்டாலும் கூட மின்னல் தான் முதல் முதலாக பூமியை வந்து அடைகிறது. இரண்டாவது தான் இடி சப்தம் நம்முடைய காதுகளிலே கேட்கிறது. அதற்கு என்ன காரணம்? இரண்டும் ஒரே நேரத்தில் ஏற்படுவதனால் இரண்டும் ஒரே நேரத்தில் பூமியை வந்தடைய வேண்டும். ஆனால் மின்னல் முன்னால் வருகிறது, இடி சப்தம் பின்னால் தான் கேட்கிறது. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, மின்னல் என்பது ஒரு ஒளி கீற்று. ஒளியின் வேகம் ஒரு வினாடிக்கு 3 லட்சம் கிலோமீட்டர். ஆனால் இடி என்பது ஒளி. அந்த ஒளியின் வேகம் ஒரு வினாடிக்கு 330 மீட்டர் மட்டுமே. அது 3 லட்சம் கிலோமீட்டர், இது 330 வெறும் மீட்டர் தான். எனவேதான் முதலில் மின்னல் வெட்டுகின்ற அந்த வெளிச்சம் நம்மை வந்தடைகிறது. அதற்கு பின்னால் தான் இடியின் சத்தம் நம்முடைய காதுகளிலே ஒலிக்கிறது என்பதையும் விஞ்ஞானிகள் நமக்கு தெளிவாக சொல்லி காட்டுகிறார்கள். மின்னல் இருக்கிறதே, மின்னல் வெட்டுகின்ற பொழுது மின்னலை பார்ப்பது கூட மரங்களுக்கு கீழால் நிற்பது கூடாது. மின் கம்பங்களுக்கு அருகிலே நிற்பது கூடாது. ஏனென்றால் மின்னல் என்பது ஒரு மின்சாரம். பசுமையான தாவரங்களைத்தான் அது தாக்கும். மின்கம்பங்களுக்கு அருகில் நின்றாலும் மனிதர்களை அது தாக்கும். சில கிராமங்கள்ல ஆடு மாடுகளை எல்லாம் மின்கம்பங்களில் தான் கட்டி வைத்திருப்பார்கள். அது தவறான ஒரு காரியம். எப்ப வேண்டுமானாலும் மின்சாரம் அந்த ஆடு மாடுகளை தாக்கலாம். அதிலும் குறிப்பாக மழைக்காலங்களிலே மின்கம்பங்களில் ஆடுகளையோ மாடுகளையோ கட்டி வைப்பது கூட. என கட்டாயமாக மழைக்காலங்களிலே மின்னல் தாக்கத்தான் செய்யும். ஆடு மாடுகள் செத்துவிடும். பசுமையான மரங்களை கரிக்கட்டைகளாக மாறக்கூடிய ஒரு காட்சியை நாம் பார்க்கின்றோம். சில மனிதர்கள் என்ன செய்வாங்க அப்படின்னா, மழை காலங்கள்ல மழை பொழிகின்ற பொழுது மரத்தடிக்கு கீழால் நின்றுதான் மரத்தடிக்கு கீழால் சென்று நிற்பார்கள். அது மாபெரிய தவறு. மரங்களுக்கு அருகில் கூட நாம் நிற்பது கூட. எத்தனையோ விவசாயிகளை நாம் பார்க்கின்றோம். மழைக்காலங்களிலே மழை பொழிகின்ற காரணத்தினால் வயல்களுக்கு நீர் பாய வேண்டும் என்பதற்காக அந்த வயல்களிலே இறங்கி வேலை பார்த்து கொண்டிருப்பார்கள். அவர்கள் மீது மின்சாரம் தாக்கி அவர்களும் கரிக்கட்டைகளாக மரணிக்கக்கூடிய ஒரு காட்சியை மழைக்காலங்களிலே பரவலாக நாம் பார்த்து வருகின்றோம். இது போன்ற தவறுகளை நாம் செய்வது கூட. மழை பொழிகின்ற பொழுது சிலர் என்ன செய்வாங்கன்னா, வாகனங்களிலே வேகமாக செல்வார்கள். ஒன்று வழுக்கி விழலாம், அல்லது அந்த சாலைகளில் கூட மின்சாரம் தாக்குவதற்கு வாய்ப்புகள் அதிகம். மின்னல் வெட்டுகின்ற நேரத்தில் அது பூமியை வந்தடைந்து பூமியிலே மின்சாரத்தை பாய்ச்சுமானால் வாகனிக்கக்கூடிய வாகனிகளும் மரணத்தை தழுவார்கள். பேருந்துகளில் கூட அந்த மின்சாரம், அந்த மின்னல் தாக்கி பலரும் மரணத்தை சந்தித்திருக்கிறார்கள் என்பதையெல்லாம் சென்ற காலங்களிலே நாம் பார்த்திருக்கின்றோம். அதனால மழை பொழிகின்ற காலகட்டங்களில் மரங்களுக்கு கீழாலோ மின்கம்பங்களுக்கு அருகிலோ வாகனத்தில் வாகனிப்பதோ அது கூடாத காரியம் என்பதை அறிவியல் நமக்கு தெளிவாக சொல்லி காட்டுகிறது. அதே நேரத்தில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் உலக பொதுமறையாம் அல் குர்ஆனிலே 2வது அத்தியாயம் சூரத்துல் பக்கரால 20வது வசனத்திலே சொல்லி காட்டுகின்றான். யகாதுல் பர்கு யஹ்தஃபு அபுசாரம், மின்னலாகிறது அவர்களின் பார்வைகளை பறிக்க பார்க்கிறது.
அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தெளிவாக சொல்லுகின்றார், மின்னல் இருக்குத அது கண் பார்வைகளை பறித்துவிடும், பார்வையுள்ளவர்களை குருடர்களாக அது மாற்றிவிடும் என்பதாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த வசனத்திலே சொல்லி காட்டுகின்றார். அப்ப மின்னல் வெட்டுகின்ற நேரத்துல மின்னலை பார்ப்பதும் கூடாது என்பதை அல் குர்ஆன் 1400 ஆண்டுகளுக்கு முன்பே மிக தெளிவாக நமக்கு சொல்லி காட்டுகிறது. இடியும் அப்படித்தான். பல மாடி கட்டிடங்கள்ல இடி விழுந்து அந்த கட்டிடங்கள் சுக்கு நூறாக நொறுங்கி விடுவதையும் இன்றைக்கு நாம் பார்த்து வருகின்றோம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த இடி இடிக்கின்ற நேரத்துல, மின்னல் வெட்டுகின்ற நேரத்துல சில ஒழுக்கங்களை நமக்கு பெருமானாரின் மீது பெருமானார் மூலமாக கற்றுத் தருகின்றார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவதாக சாலிம் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய செய்தி அஹ்மது என்ற நூல்ல 5763வது செய்தியாக பதிவு செய்யப்படுகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடி இடிக்கின்ற நேரத்தில் என்ன செய்வாங்க அப்படின்னா, ஒரு துவாவை கற்றுத் தந்தார்கள். என்ன துவா அது? அல்லாஹும்ம லா தக்துல்னா பி கலபிக்க, இறைவா உன்னுடைய கோபத்தை கொண்டு எங்களை நீ மரணிக்க செய்து விடாதே, எங்களை கொன்று விடாதே. இடி என்பது அல்லாஹ்வுடைய கோப பார்வை என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள். வானவர்கள் என்ன செய்வாங்கன்னா, சாட்டைகளை வைத்துக் கொண்டு மேகங்களை எல்லாம் ஒன்று திரட்டுவார்கள். அந்த சாட்டையின் சப்தம்தான் இடி என்பதாக கூட மார்க்கம் சொல்லி காட்டும். அப்ப லா தக்குத்துல்னா பி கலபிக்க, உன் கோபத்தினால் எங்களை கொன்று விடாதே. வலா துகுலிக்க பி அதாபிக்க, உன் வேதனையினால் எங்களை நீ அழித்து விடாதே. வஆஃபினா கவலதாரிக்க, இந்த அழிவு மரணம் ஏற்படுவதற்கு முன்பே எங்களை நீ பாதுகாத்து விடு என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடி இடிக்கின்ற நேரத்தில் அற்புதமான ஒரு துவாவை நமக்கு கற்றுத் தந்தார்கள். இதையெல்லாம் நாம் பேணி வாழ வேண்டும். மழை காலங்கள்ல அரசாங்கம் என்ன சொல்கிறது, விஞ்ஞானிகள் என்ன சொல்கிறார்கள், இதையெல்லாம் நாம் கேட்டு நடக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் ரப்பல் ஆலமீனும் கற்றுத்தருகின்ற ஒழுக்கங்களையும் நாம் பேணி வாழ்ந்தால் மழைக்காலங்களிலே நோய் நொடி இல்லாமல், அதே நேரத்தில் மின்சாரம் தாக்காமல் நம்மை நாம் பாதுகாத்துக் கொள்ள முடியும் என்பதிலே எந்த விதமான சந்தேகம் கிடையாது. அல்லாஹ் எல்லா சமுதாய மக்களையும் வெள்ளங்களை விட்டும், ஆபத்துக்களை விட்டும், வீடுகள் இடிபடுவதை விட்டும், இந்த மழையினால் ஏற்படக்கூடிய பயங்கரமான நோய்களை விட்டும் எல்லா சமுதாய மக்களையும் அல்லாஹ் பாதுகாத்து அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.